Praise the Lord. 145ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் விழுகிற யாவரையும் அவர் தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அநேக நேரத்துல நாம் விழுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். எதுலன்னு கேக்குறீங்களா? அநேக பாவத்துல நாம் விழுகிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படி இல்லைன்னா பிசாசினுடைய தந்திரத்துல நாம் விழுகிறவர்களாய் காணப்படுகிறோம் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் நம்மளை தாங்குகிற தேவன். அவர் நம்மளை மடங்கடிக்கப்பட்ட நிலைமையில் இருந்து தூக்கி சுமக்கிற தேவனாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. அதுவும் இன்றைய காலகட்டத்துல பாவம் செய்வதற்கு ரொம்ப சுலபமாய் போயிருச்சு பாருங்க. பாவத்தை தேடி நம்ம ரொம்ப கடினமாய் போக வேண்டாம். நம்மளுடைய கரங்களிலே அந்த வாய்ப்புகள் இருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா பாவத்தையும் செய்வதற்கான எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிறதும் காணப்படுகிறது பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேக முறை இந்த பாவத்திற்கு நாம் அடிமையாக்கப்படுகிறோம். நமக்கு ஏக்கம் இருக்குது, இதுல இருந்து நான் விடுவிக்கப்படணும், நான் கர்த்தருக்கு பிரியமானதை நான் செய்யணும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஏக்கத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. அந்த ஏக்கத்தின் நிமித்தம் அவரே நம்மளை தாங்கி அந்த பாவத்திலிருந்து நம்மளை தூக்கி சுமக்குகிறவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது மனாசே என்னப்பட்டவர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாறுகிறார். அவருடைய தகப்பனார் நல்லதையே செஞ்சுட்டு வந்தாரு பாருங்க. அதாவது கர்த்தருக்கு பிரியமானதே செஞ்சுட்டு வந்தாரு. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நாமத்தையே இஸ்ரவேல் தேசத்திலே போற்றுகிறவராய் காணப்பட்டார். ஆனால் மனாசே வந்த போது கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டான் பிரியமானவர்களே. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று சொல்லி வசனம் காணப்படுகிறது. எல்லாவற்றையும் கொண்டு வந்தான் இஸ்ரவேல் தேசத்துல. அருவருப்பான காரியத்தை கொண்டு வந்தான், விக்கிரகத்தை கொண்டு வந்தான், பில்லி சூனியத்தை கொண்டு வந்தான், மந்திரத்தை கொண்டு வந்தான். இன்னும் அநேக காரியங்களை கர்த்தருக்கு விரோதமாய் செலுத்தினான் பிரியமானவர்களே. அது மட்டும் இல்லாம கர்த்தருடைய தேவ ஆலயத்திலேயே பாகாலுக்கு பலிபீடத்தை அவன் ஏற்படுத்தினான் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட ஒரு பாவத்துல மனாசே விழுந்தான் பாருங்க. அவன் விழுந்தது நிமித்தம் என்ன தெரியுமா ஆச்சு? இஸ்ரவேலில மறுபடியும் சமாதானம் கெட்டு போச்சு. சமாதானம் இஸ்ரவேல் தேசத்துல காணப்படவில்லை. அந்த நேரத்துல கர்த்தர் அவனை தூக்கி விடும்படியாய் அவனை ஆண்டவர் என்ன தெரியுமா செய்கிறாரு? அசிரியாவின் சேனாபதி கிட்ட அவனை ஒப்பு கொடுக்கிறார். அவன் வந்து என்ன செய்யறான்? இவனை சங்கிலியால கட்டி பாபிலோனுக்கு சிறை கொண்டு போறான் பிரியமானவர்களே. அப்பதான் மனாசே யோசிக்கிறான், நான் கர்த்தருக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவன் தன்னைத்தானே தாழ்த்தினான் பிரியமானவர்களே. அந்த நேரத்துல அவன் ஒப்பு கொடுத்தான். கர்த்தரேன்னு சொல்லி அவன் பாவத்தை அறிக்கையிட்டு என்னை மீட்டெடுங்கன்னு ஒப்பு கொடுத்த நேரத்துல அவன் தாழ்மைப்பட்டதை கர்த்தர் கண்டு அந்த நேரத்துல ஆண்டவர் அவனுடைய எல்லா விதமான அடிமைத்தனத்துல இருந்து, எல்லா விதமான மடங்கடிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் அவனை தூக்கி எடுத்தார் பிரியமானவர்களே. மறுபடியும் தேசத்திலே சமாதானம் காணப்பட்டது. மனாசே அவன் இறக்கிற வரையிலும் தேசம் சமாதானமாய் இருந்தது என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்மளையே தாழ்த்தி கர்த்தரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மளுடைய கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பாவத்திலிருந்து விடுதலை வேணுமோ கர்த்தர் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஏசப்பா, நான் பாவம் செய்தேன், என்னுடைய பாவத்திலிருந்து எனக்கு மீட்பு தாங்க, இந்த பாவத்திலிருந்து நான் மீட்கப்படணும் என்று நீங்க இருக்கிற இடத்துல மனத்தாழ்மையாய் ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பை தருகிற தேவனாய் இருக்கிறார். அவரால உயர்த்த முடியும். இன்றைக்கு நம்மளை அழைத்திருக்கிறார் என்றால் எல்லா விதமான சேற்றிலிருந்து உயர்த்தும்படியாகவே அழைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.